அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து 14 லெசன்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து 15th lesson அல் குன்னா. அல் குன்னானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மஹ்ரஜ் லெசன்லேயே வந்து கொஞ்சம் சிம்பிளாக பார்த்தோம். இந்த அல் குன்னா அப்படின்னா குன்னா பண்ணி ஓதுறது, அழகாக வந்து ஓதுறது. ஆனால் அந்த ஒலி வந்து மூக்கு வழியாக வரும், தண்டு வழியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். அதை பற்றி தான் ஒரு லெசனாக கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, குன்னா என்றால் மூக்கு தண்டிலிருந்து வெளிப்படும் ஒரு வகையான சத்தம் ஆகும். குன்னா அப்படின்னா மூக்கு தண்டோட வந்து அங்கேருந்து வந்து இந்த சத்தம் வந்து வெளியாகுமா, அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க குன்னா அப்படின்னா. அப்புறம் குன்னாக்கு வந்து சில எழுத்துக்கள் இருக்குது. அது வந்து என்ன அப்படின்னா நூன் அண்ட் மீம். இது ரெண்டும் வந்து குன்னாவோட எழுத்துக்கள். அப்புறம் நூனில் வந்து தன்வீனும் சேரும்னு சொல்கிறாங்க. தன்வீன் என்ன? ஃபத்ஹத்தீன், கஸ்ரத்தீன், தும்மத்தீன், இது மூணு வந்து சேரும் நூலில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் குன்னாவோட சத்தம் வந்து மூக்கு தண்டில் வந்து வெளியாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து குன்னாக்கு வந்து பண்பு சிஃபாத்துக்கள் இருக்குது. ஸோ நூனிலும் இருக்குது, மீமிலும் இருக்குது. ஏன்னா குன்னோட லெட்டர்ஸ் வந்து நூன் அண்ட் மீம். ஸோ ரெண்டுத்துக்கும் அதோட சிஃபாத் இருக்குது. இது வந்து இயற்கையாகவே வந்து இருக்குது, நேச்சுரலாகவே இருக்குது. அதை வந்து எந்த நிலையில் நீங்கள் அது வந்து காணப்பட்டாலும் அதோட குன்னாவோட சிஃபத்து மட்டும் வந்து அது வந்து மாறவே மாறாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம லாஸ்ட் கிளாஸில் கூட வந்து ஹம்ஸு ஜஹர் அப்படின்னு பார்த்துருந்தோம். ஸோ அது கூட அதோட சிஃபத்து வந்து எந்த நிலையில் இருந்தாலும் அது மாறாது. ஹம்ஸுனால் அந்த காற்றை வெளிப்படுத்தியே தான் ஆகும், ஜஹர்னால் அது காற்றை வெளிப்படுத்தாது, ஹார்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருந்தோம். அதே மாதிரி தான் குன்னாக்கும் அந்த பண்பே வந்து எப்பயுமே மாறாது, ஒன்றா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குன்னா ஜாயிதா, மெலிதாக குன்னா செய்ய வேண்டிய இடங்கள். சில இடத்துல வந்து லைட்டாக பண்ணுற மாதிரி குன்னா இருக்குதுன்னு சொல்லிட்டு அது வந்து காட்டியிருக்காங்க ஒரு சார்ட் போட்டு. அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா குன்னா செய்ய வேண்டிய இடங்கள், அப்புறம் இந்த சைடு வந்து அதோட எக்ஸாம்பிள்ஸ், உதாரணங்கள்.
அதில் ஃபஸ்ட்டு வந்து அசல் நிலை, அசல் நிலையை வந்து ஷத்து செய்யப்பட்டிருக்கும் போது அது வந்து அப்படியே இருக்கும், அசலாக இருக்கிறது. மீம் ஷத்தா அப்புறம் வந்து நூன் ஷதா, இது ரெண்டு மேலே இருக்கும்போது நம்ம வந்து குன்னா செய்வோம். அதை வந்து அசல் நிலையில் சொல்கிறாங்க. அதுக்கு வந்து எக்ஸாம்பிள்ஸ் அல் ஜன்னது, ஃபலம்மா. அப்புறம் ஃபஸ்ட்டு ஷத்து பார்த்துட்டு இப்போ செகண்ட் வந்து சுக்கூன், நூன் மேலே சுக்கூன் இருக்கணும், அப்புறம் மீம் மேலே சுக்கூன் இருக்கும்போது நம்ம வந்து ஒரு ரூல் வந்து அப்ளை பண்ணுவோம், இக்ஃபா சொல்லி ரூல். அந்த ரூலில் வந்து குன்னா வந்து லைட்டாக தான் பண்ணுவோம். ஸோ அதான் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க, எக்ஸாம்பிள்ஸை காட்டியிருக்காங்க. அல் இன்சானு தர்மீஹிம் பிஹிஜாரத்தின். அப்புறம் தேர்டு வந்து இஸ்காமு ஷஃபவி மா லஹும் மின. அப்புறம் இஸ்காமு பில் குன்னா மை யஅமல் இக்லாப் யும்பிது. அப்புறம் ஷம்சியாவின் எழுத்தான நூனுடன் அலிஃப்லாம் சேரும்போது லாம் வந்து உச்சரிக்கப்படாமல் லாமை நூனாக மாற்றி நூனில் இணைக்கப்பட்டுவிடும். அது வந்து அன்னாசு. அப்புறம் குறிப்பு வந்து இஸ்ஹாரில் வந்து நூன் அண்ட் மீம் ஹரக்கத் பெற்ற நூன் அண்ட் மீமினும் மெலிதாக குன்னா கொடுப்பதில்லை. இப்போ நம்ம பார்த்த சில ரூல்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து டீட்டெயிலாக வரும். இந்த இஸ்காம் ஷஃபவி, இஸ்காம் பில் குன்னா, இக்லாப், அப்புறம் இஸ்ஹார், ஷம்சியா, ஹுமரியா, அந்த மாதிரி கொஞ்சம் இங்கே வந்து ஷார்ட்டாக கொடுத்துருக்காங்க. அங்கே பின்னாடி வந்து அதுக்கேன்னு ஒரு லெசன் எடுத்து டீட்டெயிலாக வரும். அப்போ வந்து உங்களுக்கு கிளியராக புரியும். இதில் வந்து குன்னா அப்படின்னா நூன் அண்ட் மீமுக்கும் வந்து குன்னா செய்கிறது, மூக்குத்தண்டில் வந்து வெளிப்படுத்துகிற சத்தத்தை, அது ஷத்து வரும்போது அப்புறம் இந்த மாதிரி ரூல் வரும்போதெல்லாம் அப்ளை பண்ணுறது. அதுவும் இல்லாமல் இது வந்து இப்போ நம்ம குன்னா செஞ்ச இடங்கள் ரூல்ஸ் எல்லாமே வந்து லைட்டாக பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சார்ட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பேஜில் வந்து நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து மராத்திபுல் குன்னா, குன்னாவோட தரவரிசை, குன்னாவோட சில ஸ்டெப்ஸ். அதில் வந்து 4 ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் ஒரு சார்ட்டு போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். குன்னா 4 தரவரிசைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதில் ஃபஸ்ட்டு வந்து குன்னா அக்மல், அப்புறம் குன்னா காமிலா, அப்புறம் குன்னா நாகிஸ், அப்புறம் குன்னா அன்காஸ்.
சரி, குன்னா அக்மல், அக்மல் அப்படின்னா மிக பரிபூர்ணமான குன்னா. அப்புறம் குன்னா காமிலா பரிபூர்ணமான குன்னா. அப்புறம் நாக்கிஸா முழுமையற்ற குன்னா. அன்னிக்ஸ். அப்புறம் ஃபோர்த் வந்து குன்னா அன்கஸ் மிக முழுமையற்ற குன்னா.
அன்கஸ் முழுமையற்ற குன்னா.
சரி, குன்னாவோட தரவரிசை, பிரிவுகள், இடங்கள், உதாரணங்கள். குன்னா அக்மல் மாத்தகுன் மிக பரிபூர்ணமான குன்னா. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து மிக பரிபூர்ணமான குன்னா. ஃபஸ்ட் பாயிண்ட், இந்த மிக பரிபூர்ணமான குன்னா எந்தெந்த இடத்துல வந்து நடக்கும்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இயற்கையாகவே ஷத்து செய்யப்பட்ட நூன் மற்றும் மீம் மீது நடக்கும் அது. அப்புறம் வந்து இதுகாம் பிகுன்ன ஆகிய எழுத்துக்களில் ஒன்று சுகுன் பெற்ற நூனை அடுத்து வரும்போது. அப்புறம் இதுகாம் ஷஃபவி சுகுன் பெற்ற மீமுக்கு அடுத்து ஹரக்கத் பெற்ற மீம் வரும்போது. சரி, அதோட எக்ஸாம்பிள்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து இயற்கையாகவே நம்ம வந்து பார்த்தோம். நூனுக்கு மேலே ஷத்தா இருக்கும்போது, மீமுக்கு மேலே ஷத்தா இருக்கும்போது பரிபூர்ணமாக வந்து மிக பரிபூர்ணமாக வந்து அதோட வந்து குன்னா வந்து பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது எக்ஸாம்பிள்ஸ் வந்து இன்ன அம்ம. செகண்ட் வந்து இதுகாம் பி குன்னா. பி குன்னா அப்படின்னா குன்னா இல்லாத எழுத்தோட வந்து சுகுன் பெற்ற நூனோட எழுத்து சேரும்போது அப்போ அங்கே வந்து குன்னா நடக்கும். மிம்மலின். அப்புறம் ஃபமையஅமல். அடுத்தது இதுகாம் ஷஃபவி, சுக்கூன் பெற்ற மீமுக்கு அடுத்து வந்து ஹர்கத் பெற்ற மீம் வரும்போது நடக்கும். ரப்பஹும் மின் ஃபௌகிஹிம். அப்புறம் சுக்கூன் பெற்ற பாவோட வந்து மீம் வந்து இதுகாம் செய்யும் போது சுக்கூனோட பாவை வைத்து அடுத்து வரக்கூடிய மீமில் இதுகாம் செய்யும் போது யா புனையர்கம்
யா புனைய
கம் மஅன. அப்புறம் வந்து ஷம்சுடைய லாமை அதை அடுத்து வரக்கூடிய நூலில் இணைக்கும் போது பிரப்பின் நாசி. சரி, நெக்ஸ்ட்டு வந்து செகண்ட் பாயிண்ட் குன்னா காமிலா பூர்ணமற்ற குன்னா, சாரி பூர்ணமான குன்னா. இக்ஃபா ஹகீகி, இக்ஃபா ஷஃபவி, இக்லாப். இன் தன்சுருல்லாஹ, இது வந்து ஹகீகி. அப்புறம் ஷஃபவி வந்து லைஸ லகும் பிஹி இல்முன். அப்புறம் இக்லாப் மின் பஅதி ஸாலிக.
பூர்ணமற்ற குன்னா, குன்னா நாகிஸ், இஸ்ஹார் நூன் அண்ட் மீம். அன்அம்த ஹும் ஃபீஹா. அப்புறம் லாஸ்ட் அண்ட் ஃபைனல் குன்னா அன்கஸ், அதில் வந்து ஹரக்கத் பெற்ற நூன் அண்ட் மீம். வனமாரிகு. இதில் வந்து பூர்ணமான குன்னா செய்யும்போது உங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கும், நம்ம குன்னா பண்ணி ஓதிருப்போம். ஆனால் பூர்ணமற்ற குன்னா செய்யும்போது நம்ம வந்து குன்னாவே அங்கே செஞ்சுருக்க மாட்டோம். அது வந்து ஹரக்கத் வந்தாலும் சரி, இல்லை ஃபத்ஹா கசதமாக வந்தாலும் சரி, ஏன்னா அது வந்து இஸ்ஹார் அப்புறம் வந்து ஹரக்கத் பெற்ற எழுத்துக்கள். ஸோ அதனால தான். சரி, நெக்ஸ்ட்டு வந்து செகண்ட் பாயிண்ட் குன்னா காமிலா, பூர்ணமற்ற குன்னா, சாரி பூர்ணமான குன்னா, இக்ஃபா ஹகீகி, இக்ஃபா ஷஃபவி, இக்லாப். இன் தன்சுருல்லாஹ, இது வந்து ஹகீகி. அப்புறம் ஷஃபவி வந்து லைஸ லகும் பிஹி இல்முன். அப்புறம் இக்லாப் மின் பஅதி ஸாலிக. பூர்ணமற்ற குன்னா, குன்னா நாகிஸ், இஸ்ஹார் நூன் அண்ட் மீம். அன்அம்த ஹும் ஃபீஹா. அப்புறம் லாஸ்ட் அண்ட் ஃபைனல் குன்னா அன்கஸ், அதில் வந்து ஹரக்கத் பெற்ற நூன் அண்ட் மீம். வனமாரிகு. இதில் வந்து பூர்ணமான குன்னா செய்யும்போது உங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கும், நம்ம குன்னா பண்ணி ஓதிருப்போம். ஆனால் பூர்ணமற்ற குன்னா செய்யும்போது நம்ம வந்து குன்னாவே அங்கே செஞ்சுருக்க மாட்டோம். அது வந்து ஹரக்கத் வந்தாலும் சரி, இல்லை ஃபத்ஹா கசதமாக வந்தாலும் சரி, ஏன்னா அது வந்து இஸ்ஹார் அப்புறம் வந்து ஹரக்கத் பெற்ற எழுத்துக்கள். ஸோ அதனால தான். சரி, குன்னா அக்மல். குன்னா அக்மல்னா மிக வந்து பரிபூர்ணமான குன்னா. ஓகே, அதில் வந்து 2 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஆல்ரெடி பார்த்தது தான், நூன் அண்ட் மீம் வந்து ஷத்து செய்யப்பட்ட நிலையில் வந்து காணப்படும் போது நம்ம வந்து குன்னா அக்மல் வந்து யூஸ் பண்ணுவோம். அப்புறம் நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து இதுகாம் பில் குன்னா, இங்கேயும் நம்ம யூஸ் பண்ணுவோம். குறிப்பில் வந்து இதுகாம் பில் குன்னா என்பதில் இதுகாம் காமில் மற்றும் இதுகாம் பில் குன்னா நாகிஸ் உள்ளடக்கப்படுகிறது. இதில் இதுகாம் பில் குன்னா நாகிஸ் உள்ளடக்கப்படும் குன்னா தரிவரிசை இரு கருத்து வேறுபாடுகள் காணப்படுகின்றன. முழுமையற்ற இணைத்தலினால் இதுகாம் பில் குன்னா நாகிஸ் குன்னா காமில் தரிவரிசை அடுக்கப்படும்.
இதுகாம் பில் குன்னால வந்து இதுகாம் காமிலும் இதுகாம் பில் குன்னால நாக்கிஸும் வந்து உள்ளடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுகாமில் இருக்க காமிலும் நாக்கிஸும் குன்னா காமில் குன்னா நாக்கிஸில் இதுகாம் பி குன்னா காமிலும் நாக்கிஸும். அதில் வந்து இதுகாம் பில் குன்னால வந்து நாக்கிஸ் உள்ளடக்கப்படும். குன்னா தருவரிசையில் வந்து சில வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தாலும் நம்ம ரெண்டுமே வந்து தரவரிசையில் வந்து அழைக்கப்படும், முழுமையற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிள்ஸ் வந்து நூன் முஷத்தா, அப்புறம் மீம் முஷத்தா. நூன் முஷத்தா அப்படின்னா நூனுக்கு மேலே ஷத்தா, மீமுக்கு மேலே ஷத்தா. இப்போ நூனுக்கு மேலே ஷத்தா வச்சோன்னா குணா செய்யும் இன்ன. அப்புறம் மீமுக்கு மேலே வச்சா அம்ம, அங்கே தான் இங்கே அதான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இத்காம் பில் குன்ன காமில். இதில் வந்து இதுகாமோட குன்னாவோட காமில், பில் குன்னாவோட காமில். மிம்மசதின் மின் நிஅமத்தின். இங்கே வந்து நூனுக்கு மேலே ஷத்தா, மீமுக்கு மேலே ஷத்தா. ஸோ அதனால நம்ம என்ன செய்கிறோம்? குன்னா செய்கிறோம். அப்புறம் குன்னா காமிலா, குன்னா காமிலா என்னென்ன வரும் அப்படின்னா இக்ஃபா, இக்ஃபா ஷஃபவி. இந்த காமிலா அதில் வந்து இக்ஃபா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே சுக்குன் வச்சு தான் வரும். அதில் வந்து நூனுக்கும் சுக்குன் வரும், மீமுக்கும் சுக்குன் வரும். ஸோ அதான் இங்கே காட்டுங்க. இக்ஃபாக்கும் பாருங்கள், நூனுக்கு சுக்குன் இருக்குது, இக்ஃபா ஷஃபிக்கு மீமுக்கும் சுக்குன் இருக்குது. ஸோ அதை வந்து எப்படி படிப்போம்னு பார்த்தா எக்ஸாம்பிள்ஸ் இக்ஃபாக்கு எப்படி படிப்போம்னா மா ஃபகுலத். ஏன்னா நூனுக்கு மேலே சுக்குன் இருக்கனால நம்ம லைட்டாக குணா செய்வோம், அதுதான் இக்ஃபா. வ அன்சல்னா யுன்ஃபஹு அல் இன்சானு. இப்போது இக்ஃபா பார்த்துட்டோம். இக்ஃபாவில் இக்ஃபா ஷஃபி ஒன்று இருக்குது. அதை எப்படி படிப்போம் அப்படின்னா அலைஹிம் பிமுசைத்திரின், அலைஹிம் பிமுசைத்திரின். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து குன்னா நாகிஸ், குன்னா நாகிஸா. இது வந்து இதில் ரெண்டும் என்ன வரும் அப்படின்னா இஸ்ஹார், இஸ்ஹார் ஷஃபவி. எப்படி காமிலால வந்து இக்ஃபா, இக்ஃபா ஷஃபி பார்த்தோமோ அதே மாதிரி அதோட அதோட ஆப்போசிட் மாதிரி இஸ்ஹார், இஸ்ஹார் ஷஃபவி. இப்போ எப்படி அங்கே சேம் லெட்டர் சேம் ஹரக்கத் சிம்பிள்ஸ் இருந்துச்சோ அதே தான் இங்கே இஸ்ஹாருக்கு நூன் சுக்கூன், இஸ்ஹார் ஷஃபிக்கு மீம் சுக்கூன். அது ரெண்டு வச்சு தான் நம்ம வந்து இப்போ எக்ஸாம்பிள்ஸ் பார்க்க போகிறோம்.
எக்ஸாம்பிள்ஸ் வந்து இஸ்ஹார் ஃபஸ்ட்டு. அது எப்படி நம்ம படிப்போம் அப்படின்னா, நூன் சுக்குன் வரும்போது எப்படி படிப்போம் அப்படின்னா, வலி அன் ஆமிஹும் அன்ஹு நாருன் ஹாமியத்துன் அஜ்ருன் கைரு. அப்புறம் இஸ்ஹார் ஷஃபவி, ரப்பிஹிம் ஜன்னாத்து லம் யரஹு இன்னஹும் லசாலு இன்னஹும் கானூ. இங்கே எந்த இடத்துலையும் நம்ம வந்து குன்னா செய்யலை. ஏன் அப்படின்னா இது ரெண்டுமே வந்து இஸ்ஹார் ஒன்று, அப்புறம் ஒன்று வந்து இஸ்ஹார் ஷஃபவி. இஸ்ஹார் வந்து தெளிவாக படிக்கிறது, நம்ம வந்து குன்னா செய்கிறது இல்லை. ஸோ அது வந்து உங்களுக்கு நீங்கள் பேக் சைட் பின்னாடி போக போக உங்களுக்கு லெசன்ஸ் வரப்போ புரியும், உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். அப்புறம் வந்து உன்ன அங்கஸ் சாரி நாக்கிஸ் முடிச்சிட்டோம். அன்கஸ் இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதே தான் குன்னா எழுத்து நம்ம எடுத்துக்கிட்டோம் நூன் அதை வச்சு தான் வந்து மாறும். ஒன்று ஷத்தில் வரும், ஒன்று சுக்கூனில் வரும், ஒன்று ஹர்க்கத்தில் வரும், நாக்கிஸாக வரும், அக்மலாக வரும், அன்கஸாக வரும். அந்த மாதிரி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து மீம் அல்லது நூன் ஹரக்கத் செய்யப்பட்ட நிலை இருக்கும்போது, ஏன்னா இது வந்து அன்கஸ், அன்கஸ் வந்து ஹரக்கத் செய்யப்பட்ட நிலை. இப்போ ஹரக்கத்து நம்ம எடுத்துட்டோம் ஃபத்ஹா, கஸ்ரா, தொம்மா, இந்த மூணு நிலையை பற்றி தான். அப்புறம் மீம் எடுத்துக்கிட்டோன்னா நூனுக்கு வந்து நூன் ஃபத்ஹா, நூன் கஸ்ரா, நூன் தொம்மா, மீம் ஃபத்ஹா, மீம் கஸ்ரா, மீம் தொம்மா. அதோட எக்ஸாம்பிள்ஸ்னால் சாஃபிலீன வனிசாஅன் கானூ பிஹாதன் சாரி மிஹாதன் இல்ம ஃபல்மூரியாத்தி. குன்னா அக்மல்னா நூன் முஷதத், நூன் மேலே ஷத்தா, மீம் மேலே ஷத்தா. அப்புறம் என்ன வரும்? இஸ்காம் பில் குன்னா, அது வந்து என்ன வரும்? குன்னா செய்கிற மாதிரி மிம்மா சதின் அந்த மாதிரி பார்த்தோம். அப்புறம் உன்னா காமிலா அப்படின்னா இக்ஃபா வரும், இக்ஃபாவும் வரும், இக்ஃபா ஷஃபவி வரும். அது ரெண்டுத்துக்கும் வந்து சுக்கூன் வச்சு வரும். அப்புறம் இஸ்ஹார் பார்த்தோம் அப்படின்னா சாரி குன்னா நாக்கிஸ் பார்த்தோம் அப்படின்னா இஸ்ஹார், இஸ்ஹார் ஷஃபவி, அதுக்கு வந்து நூன் சுக்கூன் வரும், மீம் சுக்கூன் வரும். ஏன்னா ஏன் இதுக்கு வந்து சுக்கூன் வருது அப்படின்னா இது உன் இக்ஃபா அப்புறம் வந்து இஸ்ஹார் இதெல்லாம் வந்து நூன் சுக்கூனோட ரூல்ஸ். அப்புறம் வந்து உன்ன அன்கஸ்க்கு வந்து ஹரக்காத் பெற்று வரும். அந்த ஹரக்காத் வரும்போது நம்ம எப்படி படிப்போம் அது மாதிரி இது வரைக்கும் வந்து அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வந்து எதுவுமே புரியல இல்லை ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.